இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் வீடியோஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நாம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
தமிழ் திரையுலகின் பிரபல காமெடி நடிகராக வலம் வந்து கொண்டிருந்த நடிகர் மதன் பாபு அவர்களுடைய மறைவு ஒட்டுமொத்த திரையுலகினரையும் ரசிகர்களையும் சோகத்தில் ஆழ்த்தியிருக்கக்கூடிய நிலையில திடீரென மதன் பாபு காலமானது எப்படி அப்படின்ற அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அதை பற்றியும் ஏ ஆர் ரகுமானுக்கே, இசைப்புயல் ஏ ஆர் ரகுமானுக்கே குரு இந்த மதன் பாபு அவர்கள் தான் என்பது பலருக்கும் தெரியாத விஷயம். அது மட்டுமல்லாமல் கடைசி வரை நிறைவேறாமல் போன மதன் பாபினுடைய கடைசி ஆசை ஒன்றும் இருக்கின்றது. அது என்ன அப்படின்றத பற்றியும் அவருடைய கடைசி நிமிடங்கள்ல என்ன நடந்தது அப்படின்னுட்டு மதன் பாபு அவர்களுடைய மறைவு பற்றி இதுவரை வெளிவராத பல அதிர்ச்சியான மர்மமான விஷயங்கள் எல்லாத்தையும் தெல்ல தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வரை பாருங்க, எல்லாமே உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி நடிகர் மதன் பாப் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். சென்னையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்றாம் ஆண்டு பிறந்த நடிகர் மதன் பாப் அவர்களுடைய இயற்பெயர் எஸ் கிருஷ்ணமூர்த்தி அப்படின்றது தான். மதன் பாப் அவர்களுடைய மறைவு நிச்சயம் தமிழ் திரையுலகிற்கு பேர் இழப்பு என்பதை மறுத்துவிட முடியாது. கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு மேலாகவே பல அவஸ்தைகளை அனுபவித்திருக்கிறார் மதன் பாபு அவர்கள். தமிழ் திரையுலகின் பிரபல காமெடி நடிகராக இருந்த மதன் பாபு அவர்கள் தற்போது காலமாகியிருக்கிறார். அவருக்கு வயது எழுபத்து ஒன்று. வசனங்கள் பேசி சிரிக்க வைப்பதில் வல்லவர். முக பாவனைகளாலையும் வித்தியாசமான புன் சிரிப்பாலையும் ரசிகர்களை கவர்ந்த மதன் பாபு அவர்கள் ஏகப்பட்ட கஷ்டங்களை கடைசி காலகட்டத்தில் அனுபவித்திருக்கிறார். நீங்கள் கேட்டவை படத்தில் இடம்பெற்ற பாடலில் ரசித்து கீபோர்டு வாசிக்கும் இசைக்கலைஞராக தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர்தான் நிஜ இசைக்கலைஞர் காமெடி நடிகர் கிருஷ்ணமூர்த்தி என்கிற மதன் பாப் அவர்கள். மதன் பாப் அவர்களின் இசைக்குழுவில் இருந்து இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமான் இசை புயலாக உருவெடுத்தார் அப்படின்றது பலருக்கும் தெரியாத விஷயம். அந்த வகையில் பார்க்கும்போது ஏ ஆர் ரகுமானின் குரு என்றால் அது மதன் பாப் தான் என்று சொல்கின்றனர் திரையுலகினர். இசை கச்சேரிகளை நடத்தி வந்தாலும் சினிமாவில் தொடர்ந்து சிறிய வேடங்களில் நடித்து வந்தார். குறிப்பாக பூவே உனக்காக படத்தில் கதா என்ற கதாபாத்திரத்தில் நடித்து சார்லியுடன் சேர்ந்து ரசிகர்களை சிரிக்க வைத்தார். பிரெண்ட்ஸ் படத்தில் இதோ வந்துட்டேன் என்று அவர் ஓடி வந்து செய்யும் அலப்பறையால் அரங்கம் அதிர்ந்தது. வடிவேலுவின் குழுவில் இணைந்து ஐயா, காமராசு, சுந்தரா டிராவல்ஸ் என ஏராளமான படங்களில் ரசிகர்களை சிரிக்க வைத்தவர்தான் இந்த மதன் பாப் அவர்கள். தெனாலி, வில்லன், பிரியமான தோழி என்று தமிழில் மட்டுமே கிட்டத்தட்ட நூற்றி எண்பதுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்திருக்கின்றார் மதன் பாப் அவர்கள். அது மட்டுமல்லாமல் மலையாளத்தில் இரண்டு படங்களிலும் இந்தி, தெலுங்கு ஆகிய மொழிகளில் தலா ஒரு படத்திலும் நடித்திருக்கின்றார். செல்லமே, கிரி என்று அவர் நடித்த படங்கள் ஒவ்வொன்றும் அவரது குணச்சித்திர நடிப்பின் பெருமையை சொல்லும் விதமாக அமைந்தது என்பது படம் பார்த்தவர்களுக்கு நன்றாகவே தெரியும். ஒரு கட்டத்தில் தொலைக்காட்சியில் முழு நீள நகைச்சுவை நிகழ்ச்சி ஒன்றை வழங்கி மேலும் புகழடைந்தார் மதன் பாபு அவர்கள். இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில திடீரென மதன் பாபு அவர்களுக்கு என்ன நடந்தது, ஏன் காலமானார் என்ற கேள்வி ஒவ்வொரு ரசிகர்களின் மனதிலும் எழுந்திருக்கின்றது. அதற்கு காரணம் அதி தீவிர மது பிரியராம் இந்த மதன் பாபு அவர்கள். மது பழக்கத்திற்கு அடிமையாகவே ஆகிவிட்டிருக்கிறார். ஒரு கட்டத்தில் மது பழக்கத்திற்கு அடிமையானதால புற்றுநோயாலும் பாதிக்கப்பட்டிருக்கின்றார் மதன் பாப். கிட்டத்தட்ட கடந்த ஒரு வருடத்திற்கு மேலாகவே உடல் மெலிந்து தனியார் மருத்துவமனை ஒன்றில் தீவிர சிகிச்சை பெற்று புற்றுநோயுடன் போராடி வெற்றி பெற்று வீடு திரும்பியிருக்கின்றார். இருந்தாலும் அந்த மது பழக்கத்தை விடுவதாக இல்லை இந்த மதன் பாபு அவர்கள். கடைசி கட்டத்தில் பொருளாதார ரீதியாக கஷ்டப்பட்டு வந்திருக்கின்றார். பணத்திற்கு கஷ்டப்பட்டு இருக்கிறார். அடையாறில் இருக்கக்கூடிய தன்னுடைய வீட்டில் கடந்த ஒரு வருடத்திற்கு மேலாக அந்த வீட்டில் இருந்தபடியே வெளியில் செல்லாமல் மருந்து எடுத்து வந்திருக்கின்றார். இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் உடல்நிலை மேலும் மோசமாகி இருக்கின்றது. ஆகஸ்ட் இரண்டாம் தேதி சனிக்கிழமை மாலை ஐந்து மணி அளவில் உடல்நல குறைவால காலமாகியிருக்கிறார் மதன் பாபு அவர்கள். அவருடைய மகன் மற்றும் உறவினர்கள் மதன் பாப் வீட்டிற்கு சென்று தேவையான ஏற்பாடுகளை, கடைசி கட்டத்தில் இறுதி அஞ்சலிக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்திருக்கின்றனர். மேலும் மதன் பாபு அவர்களுடைய கடைசி கட்டத்தில் என்ன நடந்தது அப்படின்ற சில அதிர்ச்சியான விஷயங்களும் தற்போது வெளியாகி இருக்கின்றது. கடைசி கட்டத்தில் கவனிக்க கூட ஆள் இல்லாமல் அவஸ்தைப்பட்டு வந்திருக்கின்றார் மதன் பாபு அவர்கள். தனக்கு தேவையானதை தானே நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு கட்டத்திலையும் இருந்திருக்கின்றார். சென்னையில் பிறந்த நடிகர் மதன் பாபு அவர்கள் இவருடைய குடும்பத்தில் எட்டாவது பிள்ளையாக பிறந்திருக்கின்றார். சினிமாவுக்கு வந்த பிறகுதான் தன்னுடைய பெயரையே மதன் பாப் என்று மாற்றிக்கொண்டார். மதன் பாப் அவர்கள் சினிமாவில் நடிகர் ஆனதே ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். ஏன்னா இசையின் மீது தான் இவருக்கு ஆர்வம் இருந்திருக்கின்றது. இசை அமைப்பாளராக வேண்டும் அப்படின்ற கனவோடு தான் இவர் இருந்திருக்கின்றார். எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களிடமும் பணியாற்றி இருக்கிறார்.
மதன் பாப் அவர்கள் மிகச்சிறந்த ஒரு இசை கலைஞர் அப்படின்றதையும் மறுத்துவிட முடியாது. ஒரு கட்டத்தில் இசை அமைப்பாளராக பெருசாக ஜொலிக்க முடியலையே அப்படின்றதுக்காக தான் நடிப்பு பக்கம் தன்னுடைய கவனத்தை திருப்பியிருக்கின்றார். நடிகர் மதன் பாப்பை சினிமாவில் அறிமுகப்படுத்தியது பாலச்சந்தர் அவர்கள்தான். அவர் இயக்கிய நீங்கள் கேட்டவை படத்தின் மூலமாகத்தான் அறிமுகமானார் மதன் பாப். அவரது நடிப்புக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைத்ததை அடுத்துதான் காமெடி வேடங்களை ஏற்று நடித்தார். இவரது நடிப்பை விட இவரை ஃபேமஸ் ஆக்கியது இவருடைய சிரிப்பு என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த சிரிப்புக்குன்னு தனி ரசிகர் கூட்டமே இருக்கின்றது. ஏகப்பட்ட படங்களில் நடித்ததோடு மட்டுமல்லாமல் சன் டிவியில் ஒளிபரப்பான அசத்த போவது யாரு அப்படின்ற நிகழ்ச்சியை நகைச்சுவை நிகழ்ச்சியில நடுவராகவும் பங்கேற்றிருந்தார். மிக முக்கியமாக நடிகர் மதன் பாபு அவர்கள் ஒரு காலத்தில் ஹெவி வெயிட் பாக்ஸராகவும் இருந்திருக்கின்றார். சார்பட்டா பரம்பரையில் இவரும் ஒருவர். இதை ஒரு முறை இயக்குனர் ப ரஞ்சித்திடமே கூறியிருக்கிறார் மதன் பாப். இதை கேட்டு ஆச்சரியப்பட்ட ப ரஞ்சித், இது தெரிந்திருந்தா உங்களையும் சார்பட்டா படத்தில் நடிக்க வச்சிருப்பனே என்று சொல்லியிருக்கிறார். உடல் நலனிலும் கவனம் செலுத்தியிருக்கின்றார் மதன் பாபு அவர்கள். உடலை ஃபிட்டாக வைத்திருக்க ஜிம்முக்கு சென்று ரெகுலராக ஒர்க் அவுட் செய்வாராம் மதன் பாபு அவர்கள். என்னதான் ஒர்க் அவுட் செய்தாலும் தவறான பழக்கம் அவரை இந்த நிலைக்கு தள்ளி இருக்கின்றது. அதிகப்படியான மது பழக்கம் அவரை புற்றுநோய்க்கு தள்ளி புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு காலமாகியிருக்கிறார் மதன் பாப். நடிகர் மதன் பாபு அவர்களுடைய நிறைவேறாமல் போன கடைசி ஆசை ஒன்றும் இருக்கின்றது. காமெடி மற்றும் குணச்சித்திர வேடங்களில் நடித்திருந்தாலும் அவருக்கு வில்லனாக நடிக்க வேண்டும் அப்படின்றது நீண்ட நாள் ஆசையாகவே இருந்திருக்கின்றது. ஆனால் அவருடைய அந்த கடைசி ஆசை நிறைவேறாமலேயே போய்விட்டது. தன்னுடைய எழுபத்து ஒன்றாவது வயதில் மது பழக்கத்தால் பாதிக்கப்பட்டு அடிமையாகி புற்றுநோய் பாதிப்பால் அவஸ்தைப்பட்டு வந்து கடந்த ஒரு வருடத்திற்கு மேலாக சரியாக கவனித்து கொள்ள கூட ஆட்கள் இல்லாமல் கடுமையான பொருளாதார நெருக்கடியில் பாதிக்கப்பட்டு பண கஷ்டத்தால் காலமாகி இருக்கின்றார் மதன் பாபு அவர்கள். அவருடைய மறைவு நிச்சயம் தமிழ் திரை உலகத்திற்கும் ரசிகர்களுக்கும் பேர் இழப்பு என்பதை யாராலும் மறுத்துவிட முடியாது. என்னதான் மிகச்சிறந்த நடிகராக வலம் வந்தாலும் தவறான பழக்கத்தால் மதன் பாபுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலைமை தமிழ் திரை உலகினருக்கு இது புதுசு கிடையாது. தவறான பழக்கத்தால் அடிமையாவது மதன் பாபு மட்டுமல்ல, இதற்கு முன்னாடியே ஏகப்பட்ட நடிகர்கள் குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகி காலமாகி இருக்கின்றார்கள். குறிப்பாக சொல்லணும்னா நடிகர் ரகுவரன்ல இருந்து நடிகர் மணிவண்ணன்ல இருந்து பல நடிகர்களும் இந்த மது பழக்கத்தால் தான் காலமாகியிருக்காங்க. அதுவும் ரொம்ப வயசுலலாம் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வயது, ஐம்பது ஐம்பத்தைந்து வயதுலேயே இவங்க காலமாகி இருக்காங்க அப்படின்றது பெரும் துயரமான விஷயம்தான். நடிகர் மதன் பாபு அவர்கள் காலமானதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மது பழக்கம், மது பழக்கத்தால் புற்றுநோய், கடைசி கட்டத்தில் கவனிக்கக்கூட ஆள் இல்லாத ஒரு நிலைமை, இப்படி ஒரு மோசமான நிலையில் மோசமான நிலை ஏற்பட்டு மதன் பாபு அவர்கள் காலமானதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? மறக்காமல் கமெண்டில் பதிவு செய்யுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மதன் பாபு அவர்களுக்கு என்ன நடந்தது அப்படின்றத பற்றியும் அவர் காலமானதற்கு என்ன காரணம் அப்படின்ற பல விஷயங்களை பற்றியும் பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.